அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கலாமா? தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினா இது எதினா நீர் என்னோடு வருவதினா. எதினா இது எதினா நீர் என்னோடு இருப்பதினா. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால் இது எதினா நீர் என்னோடு வருவதினா. எதினால் இது எதினா நீர் என்னோடு இருப்பதினா. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். ராஜாதி ராஜாவே, உங்க விலையேறப்பட்ட நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. எதினா இது எதினா நீர் என்னோடு வருவதினா. எதினா இது எதினா நீர் என்னோடு இருப்பதினா. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினா இது எதினா நீர் என்னோடு வருவதினா.
இரக்கமுள்ள பிதாவே, மகிமையுள்ள ஆண்டவரே, ராஜாதி ராஜாவே, துதிகளுக்கு பாத்திரரே, தூயாதி தூயவரே, உங்கள் உன்னத நாமத்தை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வாதமாய் கொடுங்க, கூட இருந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதும் இல்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகு உங்களை காக்கிறவராய் இருப்பார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தீவிரித்து புறப்படுகிறதில்லை, நீங்கள் ஓடிப்போகிறவர்கள் போல் ஓடிப்போவதும் இல்லை. அடுத்து சொல்றார், கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருக்கிறார். இந்த வசனத்தில் நமக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு அருமையான காரியம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நீங்கள் படிக்கும் பொழுது அவங்க எகிப்து தேசத்தில் நானூற்றி முப்பது ஆண்டுகள் அடிமையாக வாழ்ந்தார்கள். அவங்கள கர்த்தர் பலத்த அற்புதங்கள் மூலம், அடையாளங்கள் மூலமாக அவங்களை எகிப்தியர்களுடைய கையிலிருந்து விடுதலையாக்கி வழி நடத்தி வந்தார். அவர்களை தேவன் வழி நடத்தி வரும் பொழுது எப்படி அவங்கள காத்தார் தெரியுமா? அவங்க ஸ்தோத்திரம் தீவிரித்து புற புறப்படுகிறது போல அவங்கள யாரும் துரத்தி விடுகிறது போலாம் அவங்க வரலை. அவங்கள ஆண்டவர் எகிப்தில் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி அருமையாக ஆண்டவர் வந்து வழி நடத்தினார். ஆரம்பத்தில் போக விட முடியாது என்று சொன்ன பார்வோனுடைய இருதயத்தை தேவன் மாற்றி பார்வோனே அந்த ஜனங்களை போக அனுமதிக்கிற விதத்தில் கர்த்தர் அவங்கள அருமையாக போகவிட்டார். அது மாத்திரமல்ல, அவர்கள் போகும்போது அவர் முன்னே போனார். தேவன் அந்த ஜனத்துக்கு முன்னே போனார். ஆமென். தேவன் அவர்கள் பிறகே அவர்களை காக்கிறவராக இருந்தார். நமக்கு நல்லாவே தெரியும், முன்னால் ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னால் போனார். பின்னால் பார்வோனுடைய சேனை தொடர்ந்து வந்தபோது பின்னால் ஆண்டவர் அவங்கள அழகாக காத்தார். அந்த எகிப்தியர்கள் வந்து இஸ்ரவேல் மக்களை பின்தொடர்ந்து வந்து பின்னாலிருந்து தாக்கி அழித்து போடாமல் இருக்க அவர் பின்னால் அவங்களுக்கு ஒரு பெரிய தடையை உண்டாக்கினார். அவ்வளோ அழகாக அற்புதமாக ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை வழிநடத்தி வந்தார். இன்றைக்கும் அப்படித்தான். நமக்கு முன்னும் பின்னும் என்ன நடக்குங்கிறது தெரியாது. ஒருவேளை நமக்கு முன்னால் சத்துரு எத்தனையோ குழிகளை, எத்தனையோ தீமைகளை, நமக்கு கண்ணிகளை வைத்திருக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் முன்னே போகிறதுனால நமக்கு விரோதமாக இருக்கிற எல்லா தீங்கையும் ஆண்டவர் இல்லாமல் ஆக்கி போடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் சொல்றார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன். அப்போ முன்னே போகிற தேவன் நமக்கு முன்னாலே போய் என்ன செய்கிறார்னா, அங்கே என்னென்ன கோணல்களெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் அவர் செம்மையாக்கி போடுவார். கர்த்தருக்கு மகிமை. பின்னாலே அவர் நம்மளை காக்கிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நீதி நம்மளை பிறகாலே காக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவனுடைய நீதி நம்மளை பின்னால் காக்கும். முன்னால் என்ன நம்மளை காக்கும்? முன்னால் ஆண்டவர் எப்படி போவார்னா, அவருடைய சமூகம் நமக்கு முன்னாலே போகும். அப்படிதான் நம்ம யாத்திரா புஸ்தகத்தில் படிக்கிறோம், என் சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும். அப்போ ஆண்டவருடைய சமூகம் நமக்கு முன்னே சென்று பின்னால் அவருடைய நீதி நம்மளை அருமையாக பாதுகாக்கும். ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளில் நடக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் தேவன் அற்புதமாக இப்படித்தான் வழிநடத்தி வருகிறார். உங்கள் வாழ்க்கையில் இந்த வழிநடத்தலை நீங்கள் பெற்றிருக்கிறீங்கன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒருவேளை அந்த அனுபவத்தை நீங்கள் பெறலைன்னா இன்றைக்கி நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னை நீங்கள் முன்ன போய் என்னை வழி நடத்தணும், உங்கள் நீதி என்னை பின்னால் காக்கணும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து இயேசுவினுடைய பாதையில் வழிநடக்க முன்வாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் நாளாக இருப்பதாக. ஆமேன், ஆமேன். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை கொடுத்த தேவன் இந்த நாள் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை கொடுத்து உம்முடைய சமூகம் முன்னையும் உம்முடைய நீதி எங்களுக்கு பின்னையும் செல்லும் என்று சொன்ன வார்த்தை ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில நடந்து நிறைவேறுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.